பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடுகிறது. பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடுகிறது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது மக்களவை இருபத்தி நான்காம் தேதி கூடுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எத்தனை நாட்கள் இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது? இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். அதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது நாடாளுமன்ற கூட்டமானது நடைபெற இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் நேற்றைய தினமே இது போன்று நாடாளுமன்ற கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவலானது வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அமைச்சர் தற்பொழுது இந்த தகவலினை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி பதினெட்டாவது மக்கள் மக்களவையின் முதலாவது அமர்வானது ஜூன் இருபத்தி நான்கு இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய பதவி பிரமாணம் ஏற்கும் நிகழ்ச்சி உறுதிமொழி அதனை அந்த கூட்டத்தொடரில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலும் இந்த கூட்டத்தொடரின் போது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கூட்டத்தொடரின் முதல் நாளில் குடியரசுத் தலைவர் உரை உரையுடன் இந்த கூட்டத்தொடராக தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக கூட்டத்தொடரானது நடைபெறுகின்றது. அதனையொட்டி நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முதல் முதல் நாளில் குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்த இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் மக்களவை மாநிலங்களவையினுடைய இருபத்தி அறுநூற்றி இருநூற்றி அறுபத்தி நான்காவது கூட்டத்தொடர் இதேபோல இருபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களவையை பொறுத்தவரையில் தற்பொழுது தேசிய ஜனநாயக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று இடங்கள் இருக்கின்றன. பாஜக மட்டும் இருநூற்றி நாற்பது இடங்களில் வென்றிருக்கின்றது. அதே நேரத்தில் எதிர்கட்சிகளான இந்தியா கூட்டணிக்கு இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்கள் மக்களவையில் இருக்கின்றன. புதிதாக அரசு பொறுப்பேற்றுக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முதல் கூட்டத்தொடர் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.